Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி சூப்பரான ஒரு அமேசிங் ப்ராப்பர்ட்டி அம்மாப்பேட்டையில் பார்க்குறோம். ஒரு பழைய பில்டிங் தாங்க, ரெனிவேஷன் பண்ண பில்டிங்கு, ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. அம்மாப்பேட்டையில் நிறையா கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்தலாம். லேண்டு வந்து 815 சதுரடி லேண்டு. ஸோ பில்டிங் வந்து கீழே மேலே சேர்த்து 1750 சதுரடி வந்து பில்டிங் வருது. 1750 to 800 square feet building வரும். ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு, ஓல்டு is gold. 18 வருஷம் 15 வருஷம் ஓல்டு பில்டிங்கு. ஒரு அற்புதமான பில்டிங்கு. விலை ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, 60 லட்ச ரூபா. இது நிரந்தர ப்ரைஸ் கிடையாது, லோயஸ்ட் காஸ்ட்டு. குறைச்சிக்கலாம், இதுலேருந்து இன்னும் ரேட் கம்மி பண்ணிக்கலாம். மணலில் கட்டின பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும், அம்மாப்பேட்டையில் எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக ரெனிவேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பெயிண்டிங் ஃபுல்லாக வந்து ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா கஸ்டமர்ஸ் அம்மாப்பேட்டையில் கேட்டுட்டு இருந்தாங்க, அம்மாப்பேட்டை டச்சில் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், ஒரு லோ பட்ஜெட்டில் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸு. 60 லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு தனி வீடு விற்பனைக்கு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி கனெக்ஷன், போர்வால் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. தனி பட்டா பத்திரம் அனைத்தும் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஒரு தட்டு தட்டிக்கிங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது போன்ற வீடியோவுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல்ஸில் வந்துடும், மொபைல்ஸ் லேப்டாப்ஸில். ஸோ உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இமீடியட்டாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லோன் வசதி எனி பேங்க்கில் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வாங்கக்கூடிய இடம், வீடு, ஸோ வந்து ஒரு ஃப்ளாட்டு, ஒரு தோட்டம் வாங்குகிறோம் அப்படின்னாலும் எனி ப்ராப்பர்ட்டிஸ்க்கு நம்ம லோன் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் எனி பேங்க்கில். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிக்கோங்க. வீடும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 2200 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 2000 டு 2500 வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு லேண்ட் இருக்குது, எனக்கு வீடு கட்டணும்னா இமீடியட்டாக தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளே நம்பருக்கு உடனடியாக நம்ம வந்து சைட் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு பிளானிங் எல்லாமே நம்மளே வந்து பண்ணி கொடுத்துட்றோம். சூப்பரான பில்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். Thank you.